வணக்கம் நேர்களே, Unave Amirdham நிகழ்ச்சியின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்கள் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். இந்த வாரம் முழுக்க Unave Amirdham நிகழ்ச்சியில நம்ம Asthma பத்தி தான், அதை எப்படி படிப்படியா வீட்டில் இருக்கிற பொருட்கள் மூலமாகவே குறைக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் பார்த்து தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற அது முக்கியமான பொருள் என்ன அப்படிங்கிறத பத்தி டாக்டர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்மா.
இன்னைக்கு கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக கூட சொல்லலாம்.
ம் ம்
ஆக்சுவலாக இன்னைக்கு நம்ம Asthma பற்றி தான் பேசிட்டு இருக்கோம். Asthma வை போக்குறதுக்கு ரொம்ப Sweet ஆக ஏதாவது ஒரு பொருள் இருக்கா டாக்டர்?
நிச்சயமா. அதாவது இனிப்பு அப்படின்னு சொல்கிறது வந்து இப்போதைய காலகட்டத்தில் பண்டிகைகளில் நம்ம கொடுக்கக்கூடிய இனிப்புகள் எல்லாமே செயற்கை இனிப்புகளாக இருக்கிறது. வெள்ளை சீனி என்று சொல்லக்கூடிய ஒரு வேதிப்பொருட்களாலான ஒரு இனிப்பு, அது மாதிரி செயற்கை இனிப்புகள் பல இருக்கின்றன. இந்த செயற்கை இனிப்புகள் அத்தனையுமே Asthma நோயை அதிகப்படுத்தக்கூடியது. அதனுடைய தாக்கத்தை மேலும் அதிகப்படுத்தி பல சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடியதாக அமைகின்றது. ஆனால் இன்னைக்கு நாம் ஒரு இனிப்பான பொருளை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். ஒரு இனிப்பான ஒரு Payasam மாதிரியான ஒரு பொருள் தான் நம்ம செஞ்சு காட்ட போகிறோம்.
ஓகே,
ஆனால் அந்த இனிப்பு என்ன அப்படின்னா, Asthma நோயை கட்டுப்படுத்தி படிப்படியாக நீக்கிவிடக்கூடிய ஆற்றல் கொடுத்த அந்த இனிப்பு.
இது கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான தகவல் மட்டும் இல்லை, ஒரு இனிப்பான தகவல்னு கூட சொல்லலாம் டாக்டர்.
சரி,
அப்படிப்பட்ட அந்த வித்தியாசமான அந்த இனிப்பு விஷயம் என்னங்கிறத சொல்லுங்க.
Paruththi Paal நீங்கள் குடிச்சிருக்கீங்களா? மதுரை அந்த சமயத்தில், அந்த மதுரை திருநெல்வேலி அந்த சமயம் அந்த இடங்கள்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா Paruththi Paal கிடைக்கும்.
ஆமாம், ஒரு தடவை. ஆமாம், கரெக்ட்.
இரவு 2 மணிக்கு போனாலும் கிடைக்கும், காலையில் 4 மணிக்கு போனாலும் கிடைக்கும், எந்த சமயத்துலனாலும் Paruththi Paal அங்கே கிடைக்கும். அந்த Paruththi Paal அடிப்படையாக வச்சு நாம் ஒரு பொருள் செஞ்சிட்டோம் அப்படின்னா அது நிச்சயமாக அந்த Asthma நோயை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலை அந்த நோயர்களுக்கு கொடுக்கும்.
டாக்டர், நீங்க சொன்ன மாதிரி இந்த பருத்தியை வந்து Asthma நோய்க்கு மருந்தா எடுத்துக்கலாமா டாக்டர்?
பருத்தி அப்படிங்கிறது வந்து Asthma நோய்க்கு எதிரான ஒரு மருந்து பொருளாக நம்ம சொல்ல முடியாது. திப்பிலி மாதிரியோ சுக்கு மாதிரியோ நம்ம பார்த்த கிராம்பு வெற்றிலை மாதிரியோ நேர் எதிர்பொருளாக நாம் சொல்ல முடியாது. ஆனால் இந்த பருத்தி அப்படிங்கிறது வந்து உடலின் எதிர்ப்பாற்றலை மேம்படுத்தி உடலின் நச்சு கழிவுகளை நீக்கி உடலுக்கு ஒரு இயல்பான ஒரு எதிர்ப்பாற்றலை கொடுக்கறதுனால இது Asthma நோய்க்கு ஒரு தீர்வான ஒரு பொருளாக நம்ம சொல்கிறோமே தவிர நேரடியாக Asthma வுக்கு குணப்படுத்தக்கூடிய ஒரு மருந்தாக மருந்து பொருளாக நம்ம இதை சொல்ல முடியாது.
பட் இது வந்து குறைக்கும், Asthma நோயை வந்து கட்டுப்படுத்தும் அல்லது குறைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமா இருக்கு.
அதிகம். இதுக்கு முன்னாடி பார்த்த 4 பொருட்களுக்கும் இந்த பொருளுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, மற்ற 4 பொருட்களுமே இதுக்கு முன்னாடி பார்த்த 4 அந்த உணவு பொருட்களுமே Asthma நோய் இருக்கும்போதே பயன்படுத்தும் போது அதனுடைய வீரியத்தை குறைக்கக்கூடிய ஆற்றல் அந்த 4 பொருள்களுக்கும் உண்டு.
இந்த Payasam என்று சொல்லக்கூடிய அந்த பருத்தி பாலை வச்சு செய்யக்கூடிய அந்த தேங்காய் பால்லாம் சேர்த்து செய்யக்கூடிய அந்த Payasam அப்படிங்கிறது பொதுவாக அவர்களுடைய எதிர்ப்பாற்றலை வலுப்படுத்தக்கூடிய ஆற்றலை உடலுக்கு கொடுத்து அந்த Asthma நோய் படிப்படியாக உடலிலிருந்து நீங்குவதற்கும் அந்த Asthma நோய் மறுபடியும் வராமல் தடுப்பதற்கும் இந்த உடலுக்கு ஆற்றலை கொடுக்கக்கூடியது. இதுதான் வித்தியாசம். நேரடியான எதிர் மருந்து பொருளாக செயல்படாது, உடலை பலப்படுத்தி நிச்சயமாக அந்த நோயிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகளை அந்த நோயர்களுக்கு கொடுக்கும். அதுதான் அந்த மற்ற பொருட்களுக்கும் இன்றைக்கி நம்ம செஞ்சு காட்டக்கூடிய அந்த உணவுக்கும் வித்தியாசம்.
இந்த Paruththi Paal அதை பயன்படுத்தி இன்னைக்கு நம்ம செஞ்சு காமிக்க போகிற அந்த ஒரு வித்தியாசமான உணவுப் பொருள் பற்றி சொல்லுங்க டாக்டர்.
அது Paruththi Paal, தேங்காய் பால், பாதாம் பருப்பு, கிராம்பு, சுக்கு, ஏலக்காய் இந்த மாதிரியான ஒரு வாசனை திரவியங்களெல்லாம் போட்டு ஒரு இனிப்பான ஒரு பொருள் அதை தான் நீங்கள் செஞ்சுட்டு வந்துடுங்க. அதனுடைய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பின்னாடி நம்ம பார்த்துக்கலாம்.
டாக்டர் சொன்ன மாதிரி பருத்தி பாலை பயன்படுத்தி ஒரு சூப்பரான Payasam எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத Unave Amirdham நிகழ்ச்சியின் மூலமா கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக உங்களுக்கெல்லாம் செஞ்சு காமிக்க போகிறோம். அது எப்படி அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். Paruththi Paal, இந்த பருத்தி பாலை பயன்படுத்தி ஒரு சூப்பரான Payasam எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான். Paruththi Paal Payasam செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இந்த Paruththi Paal எடுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயமா தான் இருக்கும். ஏன்னா அது வந்து ஒரு 12 மணி நேரம் ஊற வச்சுட்டு அந்த விதைகளை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்சியில் அரைக்கும் போது தான் அதில் பால் எடுக்க முடியும். அந்த மாதிரி தான் நம்ம Paruththi Paal எடுத்து வச்சுருக்கோம். அதோட சேர்க்கறதுக்கு நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். மற்ற தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது சுக்கு பொடி, ஏலக்காய், டாப்பிங்காக நம்ம வந்து முந்திரி, திராட்சை, பாதாம் அதெல்லாம் வச்சுருக்கோம். ஸ்வீட்டுக்காக பனை வெல்லம் கரைசலை ஆட் பண்ண போகிறோம். ஜாதிக்காய் பொடி, கிராம்பு, இதெல்லாம் தான் Paruththi Paal Payasam செய்வதற்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த Payasam எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி Paruththi Paal நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இந்த பருத்தி பாலை ஒரு 100 ml இதில் போட்டுக்கணும். அதோட தேங்காய் பால் ஒரு 50 ml விட்டுக்கணும். இது கொஞ்சம் கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம சேர்க்க வேண்டிய மற்ற பொருட்கள் எல்லாத்தையும் ஆட் பண்ணலாம். பருத்தி பாலும் தேங்காய் பாலும் கொஞ்சம் பொங்க ஆரம்பிச்சிருக்கு. இதோட நம்ம கிராம்பு, ஜாதிக்காய் பொடி, பனை வெள்ளை கரைசல் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சுக்கு பொடி ஆட் பண்ணுறோம். இதெல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்க விடணும். பனை வெல்லம் ஆட் பண்ணியிருக்கோம். பாலோட சேர்ந்து அது நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. இப்போ வாசனைக்காக ஏலக்காய், அப்புறம் கொஞ்சம் முந்திரி, திராட்சை, பாதாம் இதெல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம்.
Paruththi Paal மற்ற சேர்த்த எல்லா பொருளுமே நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். Paruththi Paal Payasam நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம சேர்த்துருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப போஷாக்கானது. ப்ளஸ் இதில் வந்து நம்ம சேர்த்துருக்கிறது எல்லாமே முந்திரி, திராட்சை இதெல்லாத்தையும் ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம இந்த Paruththi Paal பாயசத்தில் சேர்த்துருக்கிற மற்ற பொருட்களோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பற்றியும் சொல்கிறதுக்காக டாக்டர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Paruththi Paal Payasam சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. அதனுடைய டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருந்தது. ஏன்னா அதில் வந்து நம்ம நிறையா வித்தியாசமான வாசனை பொருட்கள் எல்லாத்தையுமே பயன்படுத்தியிருக்கோம். அதனுடைய மற்ற ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் டாக்டர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். டாக்டர், நீங்க சொன்ன மாதிரி பருத்தி பாலையும் தேங்காய் பால் மற்ற பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து சூப்பரா அந்த Payasam செஞ்சாச்சு.
சரிம்மா, நாம் இந்த Unave Amirdham நிகழ்ச்சியின் மூலமாக செய்து காட்டக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுமே அமிர்தம் என்று சொல்லக்கூடிய அளவில் தான் நம்ம இருந்துட்டுருக்கு. அதனால் இந்த இனிப்பாக செய்யக்கூடிய பொருட்களாக இருந்தாலும் சரி, வேறு எந்த சுவைகளாக இருந்த பொருட்களாக இருந்தாலும் சரி, உடலுக்கு அடிப்படையில் ஒரு ஆரோக்கியத்தை கொடுத்து நோய்களிலிருந்து அவர்களை விடுபடுத்தக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடியது தான் ஒவ்வொரு உணவுப் பொருட்களும். அந்த விதத்தில் இந்த நீங்கள் ஏற்கனவே முதல்ல கேட்டீங்க, இனிப்பு பொருள் வந்து பொதுவான நோயின் நிலைகளில் வந்து பயன்படுத்தலாமா அப்படின்னு சொல்லிட்டு.
Asthma. ம்
ஆனால் இந்த இனிப்பு அவங்க சாப்பிட்டாங்க அப்படின்னாச்சுன்னா அவங்களுக்கு அந்த Asthma கட்டுப்படும். ஏன்னா இதில் வந்து நம்ம கலந்துருக்கக்கூடிய பொருட்கள் அத்தனை சிறப்பு வாய்ந்த பொருட்களாக இருக்குது.
ம்
இது நான் ஏற்கனவே நம்ம முதல்ல சொன்ன மாதிரி நேரடியாக இது Asthma இருக்கும்போது இது பயன்படுத்த வேண்டியதில்லை. ஆனால் Asthma நோய் எனக்கு இருக்குது, ஆனால் இப்போ இல்லை, இப்போ இயல்பாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க வாரத்தில் ஒரு 2 நாள் இந்த Payasam செஞ்சு சாப்பிட்டாங்க அப்படின்னாச்சுன்னா போதும், அவர்களுக்கு இயல்பாகவே எதிர்ப்பாற்றல் கூடும்.
ம்
இந்த Asthma நோய்க்கு நம்ம முதல் நாள்லேயே நம்ம சொன்னோம், வரக்கூடிய காரணிகள் அவர்கள் பரம்பரை காரணமாகவோ அல்லது ஒரு சூழ்நிலை காரணமாகவோ உடலில் ஏற்படக்கூடிய ஒரு மாறுதல் காரணமாகவோ இயல்பாகவே ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு மாறுதல் காரணமாகவோ இந்த நோய் வருதுன்னு சொல்லுவோம். இந்த உடலில் ஏற்படக்கூடிய அந்த மாறுதல்களுக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னாச்சுன்னா உடலின் எதிர்ப்பாற்றல்.
ம்
ஆங்கிலத்தில் சொல்கிறதா இருந்தாச்சுன்னா இம்யூனிட்டின்னு சொல்லுவாங்க. அந்த இம்யூனிட்டியில் பல விதமான செல்கள் அதில் ஈடுபடுது. நேச்சுரல் கில்லர் செல்ஸ், WBCலே வெள்ளை அணுக்கள்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அது மாதிரியான வெள்ளை அணுக்களின் பல பிரிவுகள் எல்லாமே இந்த நோயை கட்டுப்படுத்துவதில் ஒரு சிறப்பாக செயல்படுவதாக பல ஆய்வுகள் நமக்கு தெரிவிக்கின்றன. இந்த ஒவ்வொரு அணுக்களையும் சீர்படுத்தக்கூடிய ஆற்றல், நேச்சுரல் கில்லர் செல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு விதமான ஒரு எதிர்ப்பாற்றலுக்கு அடிப்படை காரணியாக இருக்கக்கூடிய ஒரு அணுவும், பல வெள்ளை அணுக்களின் உள்பிரிவுகளில் இருக்கக்கூடிய அணுக்களும் சிறப்பாக செயல்பட்டால் இந்த Asthma நோய் என்பது கட்டுப்பாட்டிற்குள் இருக்கும்.
ம்
எனவே நேரடியாக பிராங்கோ டைலட்டர் எஃபெக்ட் மாதிரியோ அல்லது மூச்சு பாதையை விரிவுபடுத்தக்கூடிய எஃபெக்டோ அல்லது மூச்சு பாதையில் தங்கியிருக்கக்கூடிய சளியை வேகமாக வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றலோ இந்த பாயசத்துக்கு இல்லாமல் இருந்தாலும் கூட மார்பில் சளியை கட்டாமல் பாதுகாக்கக்கூடிய ஆற்றலை உடலுக்கு கொடுக்கக்கூடியது. எப்படி செய்யுது அப்படின்னாச்சுன்னா, நுரையீரல் சவ்வுக்களை பலப்படுத்துது. நுரையீரலுக்கு போகக்கூடிய மூச்சு குழாயை பலப்படுத்தி அங்கு வந்து ஏதாவது நச்சு கிருமிகளோ அல்லது ஒரு நச்சு காற்றோ அல்லது குளிர்ந்த காற்றோ வந்தாலோ அதில் தாங்கக்கூடிய ஆற்றலை இந்த மூச்சு பாதைக்கு கொடுக்கக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு நீங்கள் செஞ்சு காட்டிருக்கக்கூடிய அந்த அமிர்தத்திற்கு உண்டு. அடுத்தபடியாக உடலில் உள்ள உள் உறுப்புகள் பல உறுப்புகள் இருக்குது. அதில் குறிப்பாக நம்ம சொல்லணும்னா ஈரல், கல்லீரல், மண்ணீரல், கணையம், சிறுநீரகம், இந்த பகுதிகள் இருக்கக்கூடிய வயிறில் இருக்கக்கூடிய சில சில சிறு சிறு உறுப்புகள் அத்தனையுமே தனத்தனக்கு சின்ன சின்ன வேலைகளை செஞ்சாலும் சரி, எல்லாரும் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு வேலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உடம்பின் நச்சு கழிவுகளை நீக்கிறது, புதிதாக செல்களை, அதாவது இரத்த அணுக்களை, இரத்த செல்களை உற்பத்தி செய்கிறது, இதெல்லாம் கூட்டாக செஞ்சு செய்யக்கூடிய ஒரு வேலையாக இருக்குது. இதுக்கு பின்னணியாக வந்து இதயம் இந்த உறுப்புகளுக்கெல்லாம் போதுமான இரத்த ஓட்டத்தை செலுத்தக்கூடிய ஒரு உறுப்பாகவும் இருக்குது. இவை அனைத்தையும், இந்த உறுப்புகள் அனைத்தையும் ஒன்றுக்கொன்று ஒரு தொடர்பு படுத்தி இயல்பான உடல் இயக்கத்தை செய்விக்கிறதற்கு இந்த Paruththi Paal Payasam உதவியாக இருக்கும். எனவே இந்த Paruththi Paal Payasam என்பது நேரடியாக அந்த Asthma நோயை கட்டுப்படுத்தாவிட்டாலும் கூட Asthma நோயாளிகளுக்கு ஒரு சிறந்த ஊட்டம் அளிக்கக்கூடிய ஒரு உணவாக இது இருக்கும். அவர்கள் எந்த விதமான மருந்துகளை, எந்த முறைப்படி ஆங்கில மருந்துகளை எடுத்துக்கொண்டாலும் சரி, Siddha மருந்துகளை எடுத்தாலும் சரி, வேறு எந்த உலகின் எந்த மூலையில் எந்த விதமான மருத்துவ முறைகளை அவர்கள் மேற்கொண்டிருந்தாலும் இந்த Payasam அதற்கு உதவியாக இருக்கும்.
டாக்டர், நீங்கள் சொல்கிற பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் இருக்கிற நச்சுத்தன்மையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிட்டு நல்ல செல்களை உருவாக்குறதுக்கு உண்டான ஒரு முக்கிய வேலையை செய்யுது அப்படிங்கிற ரொம்ப ஒரு ஆரோக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம வீட்டில் செய்யக்கூடிய பல உணவு வகைகளில் இந்த மாதிரி சில உணவு வகைகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கும் போது அதனுடைய பயன்பாடு வந்து நமக்கு ரொம்ப அதிகரிக்கும் போது அது கண்டிப்பாக ஆரோக்கியமான குடும்பத்தை தான் உருவாக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை டாக்டர். இந்த வாரம் முழுக்கவுமே பார்த்தீங்கன்னா Asthma பற்றி பல விஷயங்களை நீங்கள் நேயர்களோட ஷேர் பண்ணியிருக்கீங்க. வித்தியாச வித்தியாசமான உணவுப் பொருட்களையும் நம்ம செஞ்சு காமிச்சிருக்கோம். மீண்டும் அடுத்த வாரம் வேறு ஒரு நல்ல கான்செப்டோட உங்களை சந்திக்கலாம் டாக்டர். வணக்கம்.
வணக்கம்.
இந்த வாரம் முழுக்க Unave Amirdham நிகழ்ச்சியில Asthma நோயை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சில உணவுப் பொருட்களை பற்றியும் அந்த உணவுப் பொருட்களை வீட்டில் பயன்படுத்துறது எப்படிங்கிறத பற்றியும் பார்த்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க ஒவ்வொருத்தருமே இதை வீட்டில் பயன்படுத்தி உங்க உடலை ஆரோக்கியமாகவும் Asthma நோயிலிருந்து விடுபடணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய விருப்பம்.
சத்யா வழங்கும் 500 ரூபாய் கிஃப்ட் கூப்பனை பெறப்போகும் இன்றைய அதிர்ஷ்டசாலி நேயர்கள் யாருன்னு பார்க்கலாம். சுகன்யா கோவை மாவட்டத்திலேருந்து எழுதியிருக்காங்க. பிரெட் உப்புமா தயாரிக்கும் பொழுது முதலில் பிரெட்டின் மீது வெண்ணெய் தடவி இட்லி மிளகாய் பொடியை தூவி விட்டு பின்னர் உங்கள் வழக்கப்படி உப்புமா தயாரித்தால் வெண்ணெய் உருகி எல்லா பாகங்களிலும் பரவி நல்ல ருசியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு டிப்ஸ் சொல்லியிருக்காங்க. அடுத்த நேயர் திருச்சியிலிருந்து ஃபிர்தோஸ்ன்றவங்க எழுதியிருக்காங்க. பொங்கல் செய்யும் பொழுது தண்ணீருக்கு பதிலாக பாலும் மில்க் மேடும் சேர்ந்து செய்தால் கூடுதல் சுவையாகவும் ருசியாகவும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு டிப்ஸ் சொல்லியிருக்காங்க. Unave Amirdham நிகழ்ச்சியில நீங்க எழுதி அனுப்புற ஒவ்வொரு டிப்ஸையும் படிக்கிறதுல நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். உங்களோட டிப்ஸோட சேர்ந்து உங்க போட்டோவும் வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க போட்டோவையும் அட்டாச் பண்ணி உங்களோட பேரையும் அட்ரஸையும் ரொம்ப தெளிவா எழுதி எங்களுக்கு அனுப்புமாறு கேட்டுக்கிறோம். மீண்டும் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.